வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே நம்ம ஐராவதேஸ்வரர் கோயிலுக்கு பேக் சைடு ஒரு கோயில் இருக்குது. அதாவது அகோர வீரபத்ர சாமி கோயில். இது கிட்டத்தட்ட Thanjavur கோயிலுக்கு இணையாக அவ்வளோ பழமை வாய்ந்த கோயில் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது வந்து பரிகார தலமாக விளங்குது. பித்ரு தோஷம், செவ்வாய் தோஷம் உள்ள பரிகார தலமாகவும் விளங்குதாமா. வாங்க கோயிலுக்குள்ளே போயிட்டு உள்ள வரலாறு என்ன அப்படின்ட்டு அங்கே இருக்க குறுக்கார் வச்சு உங்களுக்கு சொல்ல வைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கவி சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர் ஜீவசமாதி இங்கே அமைச்சிருக்காங்க. அதான் இப்போ பார்த்துட்ருக்கோம் பாருங்கள்.
அதே மாதிரி இந்த ஜீவசமாதிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சரஸ்வதியோட ஒரு சிலை வடிவமைச்சு வச்சுருக்காங்க. தரிசனம் செஞ்சுங்க. முன்னாடி போகிறேன் வா அப்படி. ஃப்ரெண்ட்ஸ், கோயிலை சுற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷத்துக்கும் அதாவது பரிகார தலமாகவும் அதே மாதிரி செவ்வாய் தோஷம் பரிகார தலமாகவும் விளங்குது. வாங்க அடுத்தது என்ன இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். வா
பராமரிப்பு பணி நடைபெறும்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இது வந்து பூந்தோட்டம் மாதிரி, அதாவது வாழை மரம் எல்லாம் நிறையா வச்சு பராமரிப்பு மாதிரி நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து கோயில் கோபுரம் கூட பார்த்தீங்கன்னா பராமரிப்பு மறுசீரமைப்பு அமைக்கிறதுக்காக சாரம்லாம் அப்படி கட்டியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாகசிற்பம் மரத்தடியில் இருக்குது. அதாவது பாதநார மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மரத்துக்கு கீழே நாகரோட சிற்பம் இருக்குது. அடுத்தது பண்ணால் இங்கே ஒரு ஜீவ சமாதி இருக்குது, அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜீவ சமாதி அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்லுங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்னுடைய பேர் ஜீவானந்தம். இந்த ஆலயத்தோட அர்ச்சகர். இந்த ஆலயம் வந்து தாராசுரம் அருள்மிகு வீரபத்திர சுவாமி திருக்கோவில் பத்திரகாளி அம்மன் உடனரோட இருக்குது. இந்த ஆலயம் வந்து 1500 ஆண்டுகளுக்கு முன் பழமையான தலம். இங்கே வந்து பஞ்ச குரோஷ தலம்னு சொல்லுவாங்க இந்த தலம். இந்த தலம் மகாமக குலத்துக்கு சம்பந்தப்பட்ட தலங்கள் 5 தலங்கள். அதில் ஒரு தலம் தான் இந்த தலம். இங்கே வந்து பித்ருதோஷம் முடக்கு தோஷ நிவர்த்தி ஸ்தலம் இது. இங்கே நம்ம உள்ளார வரணும்னு விதி இருந்தால் மட்டும்தான் உள்ளார வரலாம். எல்லாரும் இந்த தலத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. இங்கே வந்து ஒட்டக்கூத்தர் நமக்கு வந்து 11 12ஆம் நூற்றாண்டு காலத்தில் இங்கே வந்து வீரபத்திரரை நோக்கி பரணி பாடியிருக்கார். தக்கையாக பரணிங்கிற ஒரு பாடல் பெற்ற தலம். அந்த தக்கையாக பரணி எழுதுகிற தலம் இதுதான். இங்கே இருக்கிற வீரபத்திரர் தட்சணை இல்லாமல் இருப்பார். எல்லா ஆலயங்களும் தட்சணோட இருப்பார். இங்கே தட்சணை இல்லாமல் இருப்பார். பத்திரக்காளி இங்கே சாந்தமாக இருப்பாங்க, வீரபத்திரர் சாந்தமாக இருப்பாங்க. இந்த தலத்தோட விசேஷம் இதுதான். அதாவது வீரபத்திரருக்கு மொத்தம் 16 திருத்தலங்கள், அதில் 10வது திருத்தலம் தலம். இங்கே வந்து சோடேச வீரபத்திரன்னு சொல்லுவாங்க. இங்கே தலத்துக்கு வந்து உள்ளார வரணும்னு விதி இருக்கணும். அவன் அருளால் அவன் தாள் வணங்கி அவன் விருப்பப்பட்டால் மட்டும்தான் உள்ளார வர முடியும். மற்றபடி யாரும் உள்ளார வர்றதுக்கு முடியாது. அதுக்கான வாய்ப்புகள் 100% கிடையாது. இங்கே நம்ம உள்ளார வரும்போது நமக்கு நிறைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். இங்கே வழிபாடுக்குரிய நாள் செவ்வாய், பஞ்சமி திதி, அஷ்டமி திதி. அஷ்டமியில் வந்து அஷ்டமி, தேய்பிறை திதி, வளர்ப்பிறை திதி. இந்த நாட்களில் காளிக்கு வந்து இங்கே ஒவ்வொரு அமாவாசைக்கும் மாலை நேரத்தில் சிறப்பு நிகம்பல யாகம் நடக்குது. ரவண சித்தருக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு இரவு 7 மணிக்கு சிறப்பு பூஜைகள் நடக்குது. ஒட்டக்கூத்தருக்கு ஒவ்வொரு மாதமும் உத்திராட நட்சத்திரத்தில் அவருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை மற்றும் வியாழக்கிழமை ஒவ்வொரு வாரத்திலையும் மாலை 7 மணிக்கு அபிஷேக ஆராதனை நடக்குது. இப்போ வருகின்ற 18/8/24 ஒட்டக்கூத்தருடைய குரு பூஜை. அவருடைய ஜென்ம நட்சத்திரம் வந்து ஆவணி உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு வரதுனால அன்னைக்கு விடியற் காலையில் சிறப்பு ஹோமங்கள், அபிஷேகம், ஆராதனை ஒரு 8 மணிக்கு எல்லாமே முடிஞ்சிருது. எல்லாரும் வந்து கலந்து அவங்கவுங்க வேண்டுகின்ற பிரார்த்தனை, எந்த பிரார்த்தனை உள்ளார வச்சாலும் நமக்கு வெற்றியை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு தலம் தான் இந்த தலம். எல்லாரும் வாங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பரிகாரம் செய்ய ஏற்ற வேண்டிய தீபங்கள் அப்படின்னு சொல்லி ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்தால் சகல நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கோயிலை முடிஞ்ச வரைக்கும் சுற்றி காமிச்சிருப்பேன். நம்ம குறுக்கார் வச்சு நம்ம உங்களுக்கு வந்து விவரத்தை சொல்ல வச்சுருக்கோம் பாருங்கள். அது தெரியலனா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி மேலும் உங்களுக்கு ஏதாவது விவரம் தெரிஞ்சாலும் இந்த கோயிலை பற்றி அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.